சில சமயங்களில் ஒரு பெண்ணின் உள்ளுணர்வு அப்படியே கூர்மையானதாக இருக்கும். ஜான் ஷவர் எடுத்துக் கொண்டிருந்தபோது அவரது கைபேசி அழைத்தது. அது ஒரு உள்ளூர் எண். அழைப்பாளர் ஐடி இல்லை. நான் அதை பெற்றுக்கொண்டேன். ஹலோ என்று இருமுறை சொல்லிய பிறகு, யார் பேசுறீங்க என்று கேட்டேன். மற்ற பக்கம் மௌனம். பின்னர் அவர்கள் அழைப்பை துண்டித்துவிட்டனர். அந்த சில நொடிகள் மௌனத்தில் ஒரு வகையான புரிதல் உணரப்பட்டது. மற்ற பக்கத்தில் இருந்தவர் நான் யாரென்று அறிந்தார். நானும் ஏதோ விசித்திரமானதை உணர்ந்தேன். அதனால் ஜானின் கைபேசியை திறந்தேன். அந்த தொலைபேசி எண்ணின் மூலம் சமூக ஊடகத் தொடர்புகளில் அந்த நபரை கண்டேன். அவர் ஒரு பெண், மென்மையான மற்றும் அழகான அனிமே அவதாரத்துடன். பயனர் பெயர் மொலி சம்மர்ஸ். குறிப்புகள் எந்தவொரு இணைப்பும் இல்லாமல். அறிவிப்புகள் மவுட் செய்யப்பட்டிருந்தன. அவர்களின் அரட்டை பதிவுகள் சுத்தமாக இருந்தன. ஒரு படிக்காத செய்தி மட்டும் இருந்தது. நான் உன்னை மிஸ் செய்கிறேன் ஹூ. அந்த நான்கு வார்த்தைகள் மட்டுமே. என் இதயம் இறுக்கமாக உணர்ந்தது. ஜான் துரோகம் செய்யும் வாய்ப்புகள் அதிகமென்று நினைத்தேன். கைபேசியை பிடித்திருந்த என் கையை திடீரென பலவீனமாகவும் சதையை இழந்ததும் உணர்ந்தேன். அந்த பெண்ணின் சுயவிவரத்தை நான் திறந்தேன். கவர் புகைப்படம் அவருடையதாயிருந்தது. முடியை கட்டியிருந்தார். உதடுகள் சுண்டியிருந்தது. இளமை நிறைந்த ஆற்றல் வெளிப்பட்டது. அவர் உண்மையில் அழகாக இருந்தார். நான் நெருக்கமாக பார்க்கவில்லை. என் சொந்த கைபேசியை எடுத்துக்கொண்டு ஒரு புகைப்படம் எடுத்தேன். அவருடைய சுயவிவரத்தில் நிறைய உள்ளடக்கம் இருந்தது. விரைவாக ஸ்க்ரோல் செய்தேன். பின்னர் ஒரு பதிவில் நின்றேன். அவர் எழுதியிருந்தார், நான் நூற்று தொன்னூற்றொன்பது மட்டும்தான் வேண்டுமென்று விரும்புகிறேன். கூடுதல் ஒரு காசும் வேண்டாம். கீழே ஒரு ஸ்கிரீன்ஷாட் இருந்தது. அவரது ஜானுடன் நடந்த உரையாடலின் ஸ்கிரீன்ஷாட். குறிப்பு: பிரின்சஸ் ஹெண்ட்லர். அவர் ஜானிடம் கேட்டார், நீங்க வாக்குறுதி கொடுத்த நூற்று தொன்னூற்றொன்பது எங்கே? ஜான் இருபதாயிரம் பரிமாற்றியிருந்தார். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. திருப்பி அனுப்பினார். நான் நூற்று தொன்னூற்றொன்பது மட்டும்தான் வேண்டுமென்று விரும்புகிறேன். ஜான் தொடர்ச்சியான புள்ளிகளை பதிலளித்தார். ஆனால் அடுத்த வாரம் அந்த சரியான தொகையை அனுப்பினார். அவர் சொன்னார், நூற்று தொன்னூற்றொன்பது என்ன அர்த்தம் என்று உங்களுக்கு தெரியும். அதற்கு நான் உங்களுடன் என்றென்றும் இருப்பதற்கு விரும்புகிறேன் என்பதுதான். நான் முகபாவனை இல்லாமல் அதை ஒரு புகைப்படமாக எடுத்து வைத்தேன். அந்த பெண்ணின் சுயவிவரத்தை விட்டு வெளியேறிய பிறகு ஜானின் பரிமாற்ற வரலாற்றில் நுழைந்தேன். அவர்களின் அனைத்து பரிமாற்றங்களையும் பார்வையிட்டேன். ஒன்று பின் ஒரு, மேலிருந்து கீழே. முடிவு தெரியவில்லை. முதல் மாதத்தின் தொடக்கத்தில் மிகவும் முறையான பெரிய தொகை ஐம்பதாயிரம். மூன்று மாதங்களாக இது நடந்து கொண்டே இருந்தது. அதற்கு அப்பாற்பட்டவை எண்ணற்ற தொகைகள். பத்தாயிரம், இருபதாயிரம், ஆயிரம், இரண்டாயிரம், நூறு, இருநூறு, எண்ணிக்க முடியாத அளவு. சில சிறப்பு எண்கள் சேர்த்து நூற்று தொன்னூற்றொன்பது, ஐநூற்று இருபது, அதன் அர்த்தம் நான் உன்னை காதலிக்கிறேன், மற்றும் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு, அதன் அர்த்தம் என்றென்றும் என்றும். ஒவ்வொன்றும் புகைப்படம் எடுத்து வைத்தேன். முழு செயல்முறையிலும் நான் அமைதியாகவே இருந்தேன். அவர்கள் உரையாடல் சாளரத்தை படிக்காததாக குறிக்கவும் நினைவில் வைத்திருந்தேன்.